நடிகை குஷ்பூ 80s மற்றும் 90s காலகட்டங்களில் மிக பிரபலமான மற்றும் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். ரஜினிகாந்த், கமலஹாசன், பிரபு உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழி படங்களிலும் நடித்தவர். சிறு வயதிலேயே ஹிந்தியில் குழந்தை நட்சத்திரமாக என்ட்ரி கொடுத்த இவர் நாயகியாக varusham 16 என்ற படத்தில் நடித்துள்ளார். தொடர்ந்து தென்னிந்திய மொழி படங்களில் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தார். ஒரு கட்டத்தில் இயக்குனர் sundarc சியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு avantika, அனந்திகா என இரு மகள்கள் உள்ளனர். இதில் avantika நடிகையாக ஆசைப்படுவதாக குஷ்பூ தனது சமீபத்திய பேட்டியில் தெரிவித்துள்ளார். அவந்திகாவிற்கு திருமணம் எப்பொழுது என்று கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் வரும் செப்டம்பர் மாதம் வந்தால்தான் அவளுக்கு 24 வயது பூர்த்தியாவதாகவும் லைஃபை என்ஜாய் பண்ணட்டும் என்றும் குஷ்பூ கூறியுள்ளார். மேலும் அவள் நடிகையாக விரும்புவதாகவும் தன்னுடைய தயாரிப்பில் இல்லாமல் மற்ற தயாரிப்பில் அவள் நடிக்க உள்ளதாகவும் குஷ்பூ தெரிவித்துள்ளார். தன்னுடைய மகளின் விருப்பத்திற்கிணங்க அவளுக்கு நடிப்பு பயிற்சியை குஷ்பூ கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.